பேய் பகை பார்ட் 2. சுவாமிஜி பேய கட்டுப்படுத்தின பிறகு அங்கிருந்து அவரு கிளம்பி போயிடுறாரு. பேயோட தொல்லை போனதால ஊரு ஜனங்க எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்படியே டைம் ஆக ஆக ஊரெல்லாம் ரொம்பவே இருண்டி போகுது. வாணி, நம்ம அத்தையோட உயிர் எடுத்த அந்த பேய சுவாமிஜி கட்டுப்படுத்திட்டாங்கன்னு சந்தோஷமா இருக்கு. ஆமா பானு, சரியான நேரத்துக்கு அவரு வந்து நம்மளோட பிரச்சனை எல்லாமே சரி பண்ணிட்டாரு. இல்லனா என்னென்ன ஆயிருக்குமோ என்னவோ. சரியாதான் சொன்ன வாணி, இப்ப எப்படியோ நம்ம எல்லா பிரச்சனையில இருந்து தப்பிச்சிட்டோம். அப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதே நேரத்துல சடனா வெளியோ நிலா வெளிச்சம் போய் ரொம்பவே இருட்டாயிடுது. அதுக்கப்புறம் வானத்துல ரொம்ப வேகமா இடி இடிக்க ஆரம்பிக்குது. அத பார்த்து மழை வர மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி ஜனங்கள்லாம் அவங்க அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. ஆனா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஆகாயத்துல இருந்து அந்த கிணறுக்குள்ள ரத்தம் விழ ஆரம்பிக்குது. அது கொஞ்சம் அப்படியே வளர்ந்து ஊரெல்லாம் அந்த ரத்த மழை வர ஆரம்பிக்குது. வீட்டுக்குள்ள இருக்க ஜனங்க அது எல்லாம் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க.
தாத்தா, மழை என்ன தாத்தா சிவப்பா வருது? அதான்ப்பா எனக்கும் ஏன்னு ஒண்ணுமே புரியல. தாத்தா, ஒருவேளை இது எல்லாமே அந்த பேய் செய்யற வேலையா இருக்குமோ?
அப்படின்னு குமாருக்கு டவுட் வருது. இன்னொரு பக்கம் இன்னொரு ஆளு குடைய எடுத்துக்கிட்டு வீட்டு வெளியோ வராரு. அவன் அவனோட மாடுகளுக்கு உணவு போடணும் அப்படின்னு சொல்லி நடந்துகிட்டு போயிட்டு இருக்க நேரத்துல ரொம்ப வேகமா காத்தடிக்க ஆரம்பிக்குது. அப்ப அந்த குடை அந்த காத்துக்கு பறந்து போயிடுது. அப்ப அந்த ரத்த மழை அவன் மேல விழ ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்திலேயே அந்த ஆளு ஏதோ பேய் பிடிச்ச மாதிரி அங்கிருந்து நடந்து ஓடி போயிடுறான். அப்படி அவன் ஓடி போறத வீட்டுக்குள்ள இருந்த குமார் பாக்குறாரு. அப்படி அவன் கடைசியில அந்த ஊர்ல இருக்க கிணறுக்குள்ள போய் அவனே விழுந்துடுறான். இந்த எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் தூரத்துல இருந்து ரங்கையா பார்த்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாரு. உடனே ரங்கையா அங்கிருந்து வேகமா கிளம்பி போயிடுறாரு. மறுநாள் காலையில ரங்கையா வீட்டுக்கு குமார் கிளம்பி வராரு. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே சேர்ந்து நடந்த எல்லா விஷயத்த பத்தியும் பேசிக்கிறாங்க.
ஐயா, நம்ம மல்லேஸ் இருக்கார்ல, அவர் நைட்டு கிணத்துல விழுந்து செத்து போயிட்டாரு. நான் கூட பார்த்தேன் குமார், அந்த சாப நானும் என் ரெண்டு கண்ணால பார்த்தேன். அவர் ஏன் அப்படி குதிச்சாருன்னு எனக்கும் ஒன்னும் புரியல. அது ஏன் உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை போச்சுன்னா இன்னொரு பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு? ஒருவேளை கடன் தொல்லை தாங்க முடியாம மல்லேசம் கிணத்துல விழுந்து செத்து போயிருப்பாரோ என்னவோ.
அப்படி அவங்க மல்லேசம் இறந்து போனதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கிற நேரத்துல அங்க ஒரு லேடி வேகமா ஓடி வராங்க. அப்ப என்ன ஆச்சு அப்படின்னு ஊர் பெரியவர் கேட்ட உடனே அந்த லேடி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்றாங்க. என்னங்க, வாங்க சாப்பிடலாம்.
இங்க வெளியே பாத்தியா, ஏதோ மழை வித்தியாசமா பெஞ்சிட்டு இருக்கு பாரேன்.
அந்த நேரத்துல அவன் கைய வெளிய வச்சு பாக்குறான். அவன் கைய அந்த ரத்தத்துல நனைஞ்ச உடனே அப்ப அவன் ஏதோ பைத்தியம் புடிச்ச மாதிரி அவனுக்கு ஏதோ நினைவே இல்லாத அவன் நடந்து வெளிய போக ஆரம்பிக்கிறான். அப்ப அவங்க கணவரை கூப்பிட்டுக்கிட்டு பின்னாடியே அவங்க மனைவி போக ஆரம்பிக்குது. அப்படி அவன் கொஞ்ச நேரம் நடந்து போன பிறகு அவன் அந்த ஊரு கிணறு முன்னாடி போய் நிக்கிறான். அவங்க மனைவி கண்ணு முன்னாடியே அந்த கிணறுக்கு தலைய போட்டு அடிச்சுக்கிட்டு அவன் அதுக்கப்புறம் அந்த கிணறுக்குள்ள விழுந்துடுறான். அத பார்த்து அவங்க ரொம்பவே பயந்து போறாங்க. அப்படி அவங்க நடந்த எல்லா விஷயத்தையும் அவங்களுக்கு சொல்றாங்க. அத கேட்ட உடனே ஊரு பெரியவரு அதுக்கப்புறம் குமார் ரெண்டு பேரும் ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. அப்புறம் ஊர் பெரியவரு அவங்களுக்கு தைரியம் சொல்லி அங்கிருந்து அனுப்பிடுறாங்க.
ஐயா, ஊர்ல என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? உன்னோட இந்த கேள்விக்கு என்னால பதில் சொல்ல முடியாது, அந்த சுவாமிஜி தான் பதில் சொல்லணும். சரி வா, நாம சீக்கிரமா போய் அந்த சுவாமியை பார்க்கலாம் வா
அப்படின்னு ரெண்டு பேருமே சுவாமிஜிய பாக்குறதுக்காக கிளம்பி போறாங்க. அப்படி அவங்க பயணம் செய்து சாயந்தர நேரத்துல அவங்க சுவாமிஜி இருக்கிற இடத்துக்கு போய் சேர்ந்துடுறாங்க. அப்ப ரெண்டு பேரும் சுவாமிஜிய பார்த்து ஊர்ல நடந்த எல்லா விஷயத்தையும் அவருக்கு சொல்றாங்க. அது எல்லாமே கேட்ட சுவாமிஜி கொஞ்ச நேரம் கண்ணை மூடிட்டு அவரோட திவ்ய திருஷ்டில பாக்குறாரு.
ரங்கையா, நேத்து ராத்திரி பெஞ்ச மழை ரொம்ப அபாயகரமானது. யாராவது அந்த மழையில நனைஞ்சிட்டாங்கன்னா அவங்க கண்டிப்பா உயிரோட இருக்க மாட்டாங்க. அது என்ன சுவாமி, நீங்க தான் அந்த பேயை புடிச்சிட்டீங்க இல்லையா? மறுபடியும் நமக்கு ஏன் இந்த பிரச்சனை சுவாமி? கங்கம்மா ஆத்மாவா மாறினதுக்கு அப்புறம் நிறைய சக்தி கிடைச்சிருக்கு. அவளை கைது பண்ணி வச்சதுக்கு அப்புறமும் கூட உன்னை பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே இருக்கா. உண்மையில இந்த கங்கம்மா யார் சுவாமி? எதுக்கு அவங்க என் ஊர் மேல கோவமா இருக்காங்க?
அப்ப சுவாமிஜி பாஸ்ட் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. முன்னாடியெல்லாம் பத்ராபுரம் ஊருக்காரங்க தண்ணிக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்படியே அவங்க மழை தண்ணிய புடிச்சுதான் அந்த தண்ணிய அவங்க குடிச்சுக்கிட்டு வந்தாங்க. அந்த நேரத்துல ஊரு பெரியவரா ரங்கையாவோட அப்பா ஆகிய சூரையா இருந்தாரு. அப்படி அவங்களோட பிரச்சனைய சரி பண்ண சொல்லி ஊரு ஜனங்க எல்லாருமே சூரையா கிட்ட போறாங்க.
ஐயா, நம்ம ஊரோட நிலைமை நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாயிக்கிட்டே இருக்கு. ஆமாய்யா, இப்படியே போச்சுன்னு வைங்க, அப்படியே இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம ஊரே சுடுகாடாயிடும் போல.
எங்களுக்கெல்லாம் ரொம்ப பயமா இருக்கு.
அப்படி ஊர் ஜனங்க அவங்களோட கஷ்டத்தை எல்லாமே அவர்கிட்ட சொல்றாங்க. அது எல்லாமே கேட்ட சூரையா இப்படின்னு சொல்றாரு.
எனக்கு உங்க எல்லாரோட நிலைமையும் புரியுது. இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு என்கிட்ட ரொம்ப நல்ல ஐடியா ஒன்னு இருக்கு. ஐயா, என்னது? நம்ம ஊரோட தண்ணி பிரச்சனையை நம்ம தீர்க்கணும்னா நம்ம ஊர்ல ஒரு பெரிய கிணறு வெட்டணும். அப்படி பண்ணா நம்ம எல்லா பிரச்சனையும் தீர்ந்துரும். நீங்க என்ன சொல்றீங்க? உங்க யோசனை ரொம்ப நல்லா இருக்குய்யா. அந்த கிணத்தை நாம யாரோட நிலத்துல வெட்டுறது? நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஊருக்கு மத்தியில அந்த கிணறு வெட்டலாம்னு நினைக்கிறேன்.
அப்ப எல்லாருமே சூரையா சொன்னத பத்தி யோசிக்கிறாங்க. ஏன்னா ஊர் பெரியவர் சொன்ன மாதிரி இப்ப அந்த இடத்துல கங்கம்மா என்கிற ஒரே ஒரு பாட்டி இருந்தாங்க. அதுக்கப்புறம் சூரையா இன்னும் கொஞ்சம் ஊர் ஜனங்க எல்லாருமே சேர்ந்து கங்கம்மா கிட்ட போய் அவங்களுக்கு இருக்க தண்ணி பிரச்சனைய பத்தி அவங்க கங்கம்மா கிட்ட சொல்றாங்க. நான் உங்க எல்லாருக்காக இந்த இடத்த குடுக்கறதுக்காக ஒத்துக்கிறேன். இன்னைக்கு நான் இடம் கொடுக்கறதால நாளைக்கு எல்லாரும் சந்தோஷமா இருந்தாலே எனக்கு போதும்.
ரொம்ப நல்ல விஷயம் கங்கம்மா. கிணறு வெட்டுறதுக்கு நீ நிலத்தை கொடுத்துட்டா நீ எங்க இருக்க போற கங்கம்மா?
ஐயோ பரவாயில்லப்பா, நான் எங்கேயாவது மரத்து கீழே படுத்துக்கிறேன். எனக்காக நீங்க எல்லாரும் கொஞ்சம் சாப்பாடு கொடுத்தா போதும். ஐயோ, எங்களுக்காக நீ இவ்ளோ தியாகம் பண்ற, உன்னை போய் தனியா விட்டுருவோமா சொல்லு? நீ எங்க கூட இருக்கலாம் பாட்டி. அப்படி சொன்னதும் கங்கம்மா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் கொஞ்ச நாட்கள்லயே கங்கம்மா இருந்த அந்த வீட அவங்க அழிச்சிட்டு அதே இடத்துல ஒரு கிணற கட்டுறாங்க. அதை பார்த்து ஜனங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்படியே அவங்க ஞாபகார்த்தமா அந்த கிணறு மேல கங்கம்மாவோட பேரை செதுக்குறாங்க. அப்புறம் ஊர் ஜனங்க எல்லாம் கங்கம்மா பண்ண வேலைக்கு அவங்கள ரொம்பவே புகழ்ந்து பேசிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் கேட்ட சூரையாக்கு ரொம்பவே கோவம் வந்துடுது.
கிணறு வெட்ட ஐடியா கொடுத்ததுனா, அத வெட்டினதுனா, ஆனா இந்த பேரு மட்டும் அவளுக்கு போகுது. இது என்ன நியாயம்?
சூரையா கோவத்தை வளர்த்துக்கிறாரு. அப்புறம் ஒரு அமாவாசை ராத்திரி அன்னைக்கு கங்கம்மா கிணறுல தண்ணிய எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்துல அப்ப அந்த இருட்டுல பின்னாடியில இருந்து சூரையா வந்து அவங்களோட தலைய கிணறுக்கு போட்டு ஜோரா அடிக்கிறாங்க. அப்புறம் கங்கம்மா தலையில இருந்து ரத்தம் ஊத்த ஆரம்பிக்குது. அந்த கொஞ்ச கருணை கூட இல்லாத அந்த சூரையா அவங்கள உயிரோடவே அந்த கிணறுக்குள்ள தள்ளிடுறாரு. அப்படி நடந்தது எல்லாமே சுவாமிஜி சொல்றாரு.
என் அப்பா பண்ண வேலையால தான் இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா? ஆமா ரங்கையா, உங்க அப்பா அன்னைக்கு கோவத்துல பண்ண அந்த வேலையால இவ்ளோ அழிவு ஏற்படுது. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரிஞ்சது சுவாமி? நான் என்னோட திவ்ய திருஷ்டியில எல்லாத்தையும் பார்த்தேன். இப்ப இந்த பிரச்சனை தீர்க்கறதுக்கு என்ன சாமி வழி இருக்கு? எங்களுக்கு ஒரு தீர்வு சொல்லுங்க.
கொஞ்ச நேரம் சுவாமிஜி யோசித்து மற்றும் மறுபடியும் பத்ராபுரம் போகணும் அப்படின்னு நிர்ணயம் பண்றாரு. அப்புறம் சுவாமிஜி அந்த பேயை அடைச்சு வச்சிருக்க அந்த பாட்டிலை எடுத்துக்கிட்டு பத்ராபுரத்துக்கு போறாரு. அதுக்கப்புறம் போகும்போதே அவங்க சூரையா பத்தி கேட்டதால சூரையா ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் மறுபடியும் இருட்டான உடனே மறுபடியும் மழை வர அதே அறிகுறி தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாம காத்து ரொம்பவே அடிச்சிட்டு இருந்தது.
சுவாமி, நீங்க நினைச்சா அந்த பேய இங்கே வர செய்யலாம் இல்லையா? நாம எதுக்கு சுவாமி ஊருக்கு போகணும்? கங்கம்மாவோட ஆத்மாவை அழிக்கிறது அவ்வளோ சுலபம் கிடையாது. கங்கம்மாவோட ஆத்மாவை கைது பண்ணி வச்சுட்டா பிரச்சனை எல்லாமே தீந்துரும்னு நான் நினைச்சேன். ஆனா உங்க ஊர்ல ரத்த மழை வந்தபோதுதான் தெரிஞ்சது இந்த பிரச்சனை இன்னும் முடியல அப்படின்னு. இப்போ நாம அந்த பிரச்சனையை எப்படி சுவாமி தீக்கிறது? ஏதாவது வழி சொல்லுங்க. நடக்க போறத பொறுத்திருந்து பார் மகனே.
அப்படி அவங்க பயணம் செய்து அவங்களோட ஊருக்கு போய் சேர்றாங்க. அதுக்குள்ள அந்த ஊர்ல அந்த ரத்த மழை வர ஆரம்பிக்குது. அந்த மழை வந்த உடனே சுவாமிஜி பின்னாடி இருக்க அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவே பயந்து போறாங்க. சுவாமிஜி தைரியத்தை சொல்லி அவங்க 3 பேருக்கும் மேல ஒரு பாதுகாப்பு கவசத்தை ஏற்படுத்துறாரு. அதனால அந்த மழை அவங்க மேல விழுறதில்ல. அவங்க கொஞ்ச தூரம் போன உடனே பாக்குறாங்க, அந்த ஊரு ஜனங்க ஒவ்வொருத்தரா வந்து அந்த கிணறுக்குள்ள விழுந்து செத்துடுறாங்க. அப்புறம் இது எல்லாத்தையும் நிறுத்துறதுக்காக சுவாமிஜி அவர் பந்திச்சு வச்ச அந்த பேய விட்டுடுறாரு. அப்படி அந்த பேய் வெளியே வந்த உடனே அங்க இருக்க நிலைமை எல்லாமே மாறிடுது. அப்ப பேயி சிரிச்சுக்கிட்டே சந்தோஷமா, பாத்தியாடா என்ன பந்திச்சா என்னென்ன நடக்கும்னு.
இந்த மக்களை இப்படி கொன்னு நீ என்னதான் அப்படி சாதிக்கிற கங்கம்மா?
இது எல்லாம் என்னோட பகைய தீர்த்துக்கிறதுக்காக பண்ற. இதுல நல்லது கெட்டதுன்னு எதுவுமே இல்ல, வெறும் சாவு மட்டும்தான் இருக்கும். <laughs> பேய் அங்க இருந்து கிளம்புற நேரத்துல சுவாமிஜி அத தடுத்துடுறாரு. அதுக்கப்புறம் சுவாமிஜி ரங்கையா கிட்ட இப்படின்னு சொல்றாரு.
நான் சொல்றத செய் ரங்கையா. இந்த கங்கம்மாவோட ஆத்மாவை அழிக்கணும்னா செத்து போன உங்க அப்பாவோட அஸ்தி வேணும். அது எப்படி சுவாமி முடியும்? என் அஸ்தியை காசில கரைச்சிருன்னு சொல்லிதான் என் அப்பா செத்து போனாரு. நான் சொல்றத மட்டும் நீ செய்யலன்னு வையே, இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு வழியே இல்ல.
சுவாமிஜி சொன்னபடி சேர்ந்து ஒரே ஒரு வழி மட்டும்தான் ரங்கையாக்கு இருந்தது. அதனால சரின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போறாரு. இன்னொரு பக்கம் அந்த பேய் தப்பிக்க ரொம்பவே ட்ரை பண்ணுது. அந்த நேரத்துல அதோட பவர்ஸை யூஸ் பண்ணி சுவாமிஜிய தாக்க ட்ரை பண்ணுது. அந்த நேரத்துல சுவாமிஜி தப்பிச்சதால பின்னாடி இருந்த குமாருக்கு காயமாகுது. அதுக்குள்ள ஜனங்க எல்லாருமே அங்க ஓடி வந்து அங்க இருந்த பேய பார்த்து ரொம்பவே பயந்து போறாங்க. சரியா அதே நேரத்துல அந்த கிணறுல இருந்து நிறைய சத்தங்க வர ஆரம்பிக்குது. என்னோட வழியிலிருந்து விலகிப்போ,
நான் ஒன்னும் அழிய போறதில்ல. உன்னை அழிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு.
<laughs> விலகிப்போ. அதுக்கப்புறம் ஆகாயத்திலிருந்து மின்னலை வச்சு தாக்க ஆரம்பிக்குது. சுவாமிஜி அங்கிருந்து தப்பிச்சு மறுபடியும் அந்த பேய் மேல அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. அந்த நேரத்துல சுவாமிஜி அவரோட சத்துக்களை பயன்படுத்தி தப்பிச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் ரங்கையா அவங்க அப்பாவோட அஸ்தியை எடுத்துக்கிட்டு வேகமா போறாரு. அதே நேரத்துல அவர் மேல மேலிருந்து நீர்த்துளிகள் விழ ஆரம்பிக்குது.
அதனால அவரு ரொம்பவே பயந்து போறாரு. ஆனா உண்மைய சொல்லணும்னா அந்த நீர்த்துளிகள் அந்த இலையோட நுனியிலிருந்து விழுந்திருக்கும்.
என் அப்பா பண்ண பாவத்தை தீக்கிறதுக்கு இப்ப சரியான நேரம் வந்திருக்கு.
இன்னொரு பக்கம் பேய அதோட முழு சக்திகளை உபயோகம் செய்து எல்லார் மேல அட்டாக் பண்ணிட்டு இருக்க நேரத்துல ஜனங்க ரொம்பவே பயந்து போறாங்க. அதுக்குள்ள ரங்கையா அஸ்தியை கொண்டு வந்து குடுக்கறாரு. சுவாமிஜி அந்த அஸ்திய வாங்கிக்கிட்டு,
உன் பிரச்சனை எல்லாத்தையும் முடிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு கங்கம்மா.
அப்படி சுவாமிஜி நடந்து அந்த கிணறு கிட்ட போறாரு. அந்த நேரத்துல பேய் சிரிக்க ஆரம்பிக்குது. அந்த நேரத்துல சுவாமிஜி அந்த கிணறு பக்கமா நின்னுக்கிட்டு அவர் கையில இருந்த அஸ்திய அந்த கிணறுக்குள்ள போடுறாரு. அப்ப அந்த கிணறுக்குள்ள இருந்து ஒரு காத்து மாதிரியான சக்தி வெளிய வந்து அந்த பேய் உடல்ல போய் சுத்திக்குது. அதுக்கப்புறமா பேய் அந்த சத்து கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணுது. ஆனா அதனால முடியல. அதுக்கப்புறம் அந்த மாயா சக்தி அந்த பேய அந்த கிணறுக்குள்ள இழுத்துட்டு போயிடுது. பேய ரொம்ப ஜோரா கத்த ஆரம்பிக்குது. கடைசியா அந்த கிணறுல இருக்க தண்ணி எல்லாமே காஞ்சு போகுது. அப்புறம் அந்த கிணறு அவங்க நிரந்தரமா மூடிடுறாங்க.
சுவாமி, அந்த ஆத்மாவை அழிச்சிட்டீங்க இல்லையா? இனி எப்பவுமே பிரச்சனை வராது கங்கையா. உங்க அப்பாவோட அஸ்தியை பார்த்த உடனே கங்கம்மா ஆன்மாவுக்கு முக்தி கிடைச்சிருச்சு. நீங்க பண்ண இந்த உதவியை நாங்க எந்த காலத்திலயும் மறக்கவே மாட்டோம் சுவாமி.
பேயின் நாசமானதுக்காக ஊரு ஜனங்க எல்லாம் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் சுவாமிஜி அவங்க எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. அப்புறம் சில மாதங்களுக்கு ரங்கையா ஊரு ஜனங்களுக்கு தண்ணிக்காக வாட்டர் டேங்க அரேஞ்ச் பண்றாரு. அப்புறம் ஊரு ஜனங்க கங்கம்மா கிணற மறந்து போய் அவங்களோட வாழ்க்கைய வாழ ஆரம்பிக்கிறாங்க. For more horror stories, please subscribe our channel.